அனைவருக்கும் வணக்கம். தற்போது ஒருங்கிணைந்த மருத்துவம் அல்லது இன்டகிரேட்டிவ் மெடிசன் குறித்த பல கேள்விகள் பலருக்கும் எழுகிறது. இந்த நேரத்தில் இதை பற்றிய சிறிய விழிப்புணர்ச்சியை உண்டு பண்ண வேண்டும் என்று நினைக்கிறேன். இன்டகிரேட்டிவ் மெடிசன் அதோட டெபினிஷன் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச், அதாவது முழுமையான ஒரு மருத்துவ முறை. இதில் நவீன மருத்துவம், அலோபதி மருத்துவமும் மற்ற பாரம்பரிய மருத்துவங்களும் தேவைப்பட்ட இடத்தில் தேவைப்படும் பொழுது தேவைப்படும் அளவுக்கு சேர்த்து ஒரு நோயாளிக்கு பயன்படுத்துவதுதான் ஒருங்கிணைந்த மருத்துவம். இது பேஷண்ட் சென்ட்ரிக், அதாவது நோயாளியை மையப்படுத்தி செய்யக்கூடியது. இப்ப மருத்துவ முறையை மையப்படுத்தி செய்வதுன்னா நவீன மருத்துவம் தான் சிறந்தது அப்படின்னா அதை மட்டுமே செய்வது, மருத்துவ முறையை மையப்படுத்தி செய்வது. சித்த மருத்துவம் மட்டுமே தான் செய்வேன், வேற எதுவும் செய்ய மாட்டேன் என்று சொல்வது சித்த மருத்துவத்தை மையப்படுத்தி செய்வது. இங்கு நோயாளியை மையப்படுத்தி செய்வது. நோயாளிக்கு குணம் முக்கியம், அவருக்கு தேவையான தீர்வை எதன் மூலம் கொடுத்தால் தீருமோ அதை கொடுப்பதுதான் இன்டகிரேட்டிவ் மெடிசன் அல்லது ஒருங்கிணைந்த மருத்துவம். இப்போ அமெரிக்காவில NIH அப்படின்னு ஒரு இது நிறுவனம் இருக்கு. நம்ம ICMR இந்தியாவில் இருக்க மாதிரி நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த், அவர்களிடம் காம்ப்ளிமெண்டரி அண்ட் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் அப்படிங்கிற ஒரு தனித்துறை இருந்தது. சில வருடங்களுக்கு முன்னால் அவர்கள் அதை காம்ப்ளிமெண்டரி அண்ட் இன்டகிரேட்டிவ் மெடிசன், அதாவது பாரம்பரிய மருந்துகளும் ஒருங்கிணைந்த மருந்துகளும் என்ற மாதிரி அதை தலைப்பை மாற்றி இருக்கிறார்கள். அதாவது இன்டகிரேட்டிவ் மெடிசன் அப்படிங்கிற ஒருங்கிணைந்த மருத்துவம் தான் வருங்காலத்தில் மருத்துவத்துறையில் ஆதிக்கம் செலுத்த போகிறது என்பதற்காக அவர்கள் பேரையே மாற்றி வைத்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் பல மருத்துவ கல்லூரிகளுக்கு உள்ளேயே ஒருங்கிணைந்த மருத்துவத்துறை இருக்கிறது, டிபார்ட்மெண்ட் ஆஃப் இன்டகிரேட்டிவ் மெடிசன் இருக்கிறது. அதிலிருந்து பல படிப்புகள் நடத்துகிறார்கள். நோயாளிகளுக்கு இந்த ஒருங்கிணைந்த மருத்துவம் கொடுக்கிறார்கள், ஆராய்ச்சிகள் செய்கிறார்கள். அதே போல இந்தியாவிலும் கூட ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிகளிலும் இந்த ஒருங்கிணைந்த மருத்துவம் செய்வதற்காக அதற்கான ஒரு துறை, department of integrative medicine research என்ற ஒரு துறையை ஆரம்பிப்பதற்காக அரசாங்கம் முயற்சி செய்த போது சில தடைகள்னால் அது இன்னும் நடைபெறவில்லை. பட் கண்டிப்பாக நடைபெறும். எவ்வளவு நாள் தான் இவர்கள் இதற்கு ஆதரவு அளிக்காமல் இருக்க முடியும் என்றால் ரொம்ப நாள் அப்படி தாக்கு பிடிக்க முடியாது. இன்னொன்று, அமெரிக்காவில் வந்துவிட்டால் இவர்கள் தானாக நம்ம நவீன மருத்துவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். இப்போ ஏன் இந்த இன்டகிரேட்டிவ் மெடிசன் தேவை அப்படின்னாச்சுன்னா, இப்போ ஒரு சமுதாயத்துல பாக்குற ஒரு ஆண் ஒரு பெண் காதலித்து அவர்கள் ஊரை விட்டு ஓடி போய்விடுகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த ஆண் பெண் இவர்களின் தகப்பனும் தாயாருமாக நாங்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இவர்களை திருமணம் செய்து வைக்க மாட்டோம் என்று முரண்டு பிடித்து இங்கே இருக்கிறார்கள். அங்க பாத்தீங்கன்னா ஓடி போனவங்க போய் எங்கேயோ கல்யாணம் பண்ணிட்டு அவங்க தாலி கட்டி இருக்கிறாங்க, குழந்தையும் பிறந்துடுச்சு, குழந்தை ஸ்கூலுக்கு எல்லாம் போயிடுச்சு, அவங்க பாட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேரண்ட்ஸ் இங்க முரண்டு பிடிக்கிறாங்க, இல்லை நாங்க அவர்களை சேர விட மாட்டோம். அட நீ என்னையா சொல்றது, நாங்க ஆல்ரெடி சேர்ந்து குழந்தை பெற்று ஸ்கூலுக்கே போயாச்சு. அந்த மாதிரிதான் இன்டகிரேட்டிவ் மெடிசனும். நாம் நவீன மருத்துவர்களோ சித்த மருத்துவர்களோ நாங்கள் விட மாட்டோம் இன்டகிரேட்டிவ் மெடிசன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது நோயாளிகள் என்றைக்கோ இன்டகிரேட்டிவ் மெடிசனை எடுத்து விட்டார்கள். அதாவது அவர்கள் அதை அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள். நாம் முரண்டு பிடிப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது என்று தெரியவில்லை. எப்படி ஒரு ஹோட்டல்ல போனா பஃபே சிஸ்டம் எல்லா உணவுகளும் இருக்குமோ, அதே போல இந்தியாவில் எல்லா மொழிகளும் இருக்கிறது, எல்லா மதங்களும் இருக்கிறது. இதே போலத்தான் எல்லா மருத்துவ முறைகளும் இருக்கிறது. இதில் ஒன்றுதான் பெரிது என்று சொல்லக்கூடிய மோனோபோலி, நான் தான் பெரியது, மற்ற மதங்கள் சிறியது, இல்லை என்னுடைய மருத்துவம் தான் பெரிது, மற்றவர்கள் சிறியது என்று சொல்வதே ஒரு தவறாக இருக்கிறது. சோ மெடிக்கல் புளூரலிசம் என்பதன்படி இங்கே பஃபே சிஸ்டம் எல்லாம் கிடைக்கிறது. அரசு எல்லா மருத்துவ முறையும் அங்கீகரித்திருக்கிறது. எல்லா மருத்துவ முறைக்கும் படிப்புகள் இருக்கிறது, மருந்துகள் சந்தையில் கிடைக்கின்றன, கிளினிக்குகள், ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. இந்த நேரம் நோயாளியின் விருப்பம் தான் மிக முக்கியம். இங்கே மருத்துவம் ஒருவர் முக்கியம் அல்ல. எப்படி ஒரு பக்தன் அவருக்கு பிடித்த எந்த கடவுளை வேண்டுமானால் வழிபடுவார், 2-3 மதங்களின் கோயில்களுக்கும் செல்வார், யார் தடுக்க முடியும்? அதே போலதான் இந்த மருத்துவ முறைகளும். ஒரு நோயாளி அவருக்கு என்ன மருத்துவம் வேண்டுமோ அவர் போய் எடுத்துக்கொள்கிறார். இதை நாம் தடுக்கவே முடியவில்லை. ஆக இன்டகிரேட்டிவ் மெடிசன் என்ற ஒருங்கிணைந்த மருத்துவம் நோயாளிகளின் கட்டத்தில் ஏற்கனவே நடந்து விட்டது. இனிமேல் நாம் முரண்டு பிடித்திருப்பதில் என்ன நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. இன்னும் ஒன்று, ஏன் இன்டகிரேட்டிவ் மெடிசன் போகிறார்கள் நோயாளிகள்? ஒரே ஒரு மருத்துவ முறை, அதாவது நவீன மருத்துவமாகட்டும் சித்த மருத்துவமாகட்டும், அதை மட்டும் வைத்துக் கொண்டு நாம் நோயாளியின் தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை, அவருக்கு தேவையான தீர்வை கொடுக்க முடியவில்லை, பக்க விளைவை குறைக்க முடியவில்லை, பணம் அதிகமாகிறது. இவைகளெல்லாம் நம்மால் ஒரு மருத்துவ முறையை கொண்டு மட்டும் செய்ய முடியாத போது நோயாளிகள் தானாகவே இன்டகிரேட்டிவ் மெடிசன் பக்கம் போய்விடுகிறார்கள். எனவே நாம் முரண்டு பிடிப்பதில் எந்த அவசியமும் இல்லை என்பதுதான் ஒரு மருத்துவராக என்னுடைய ஒரு வாதமாக கருதுகிறேன். இப்போ இன்டகிரேட்டிவ் மெடிசன் எதுக்கெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் தேவையில்லை. இது ஒரு சாம்பார் அவியல் கிடையாது. எல்லா மருத்துவ முறையும் ஜஸ்ட் சேர்த்து குழம்பு வச்சு கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு சமையல் பண்ணும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அளவு உப்பை சேர்க்க வேண்டும், குறிப்பிட்ட அளவு மிளகை சேர்க்க வேண்டும், குறிப்பிட்ட அளவு புளியை சேர்க்க வேண்டும். அதை சேர்த்தால்தான் அந்த சமையல் ருசியாக இருக்கும். அதே போலத்தான் சித்த மருத்துவமும் நவீன மருத்துவமும் சில நேரங்களில் சேர வேண்டியது இருக்கிறது. அந்த நேரங்களில் மட்டும் சேர்த்தால் போதும். உதாரணமாக புற்றுநோயை எடுத்துக்கொள்வோம். நவீன மருத்துவத்தில் சிறந்த மருந்துகள் இருக்கிறது, கீமோதெரப்பி, ரேடியேஷன், சர்ஜரி எல்லாம் இருக்கிறது. ஆனால் கூட அந்த நோயாளி நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்கு அங்கு மருந்து இல்லை. அதை கூட்டினால் அந்த நோய் பரவுவதை தடுக்க முடியும். அதற்கான மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்கிறது. இன்னும் நோயாளியின் மற்ற தேவைகள், சிறிய சிறிய உடல் உபாதைகள், அவைகளை சரிப்படுத்துவதற்காகவும் இங்கு தீர்வு இருக்கிறது. பாலியேட்டிவ் கேர் என்று சொல்லக்கூடிய நோயாளியின் கடைசி காலகட்டத்தில் அவர் சாகு போகும்போது கூட நாங்க நவீன மருத்துவம் தான் கொடுத்து கொள்ளுவோம், அவரை நாங்க வேறு மருத்துவம் எடுக்க விட மாட்டோம் என்பதெல்லாம் ஆணவத்தின் உச்சம் அப்படின்னு தான் கருதுறேன். அவருக்கு மலம் சரியாக போவதில்லை, சிறுநீர் போவதில்லை, சரியாக பசிப்பதில்லை, பசித்தது செரிப்பதில்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன உபாதைகளுக்கு கூட சித்த மருத்துவத்தில் நல்ல தீர்வு இருக்கிறது. நோயாளிகள் அதற்காகத்தான் இன்டகிரேட்டிவ் மருத்துவத்தை விரும்புகிறார்கள். கேன்சரை பொறுத்தவரையிலும் அமெரிக்காவிலேயே 41%, 41% நோயாளிகள் 2 மருத்துவத்தையும் எடுப்பதாக தகவல்கள் சொல்கிறது, ஆராய்ச்சிகள் சொல்கிறது. இந்தியாவில் அப்படிப்பட்ட ஆராய்ச்சிகள் செய்யப்படவில்லை. செய்தால் 99% மக்களும் இன்டகிரேட்டிவ் மருத்துவத்தில் ஆல்ரெடி இருப்பது தெரிய வரும். கிட்னி ஸ்டோனை பொறுத்தவரையிலும் நவீன மருத்துவத்தில் இந்த சிறுநீரக கல்லை இந்த அளவை குறைத்து சைஸை குறைப்பதற்கான மருந்து இல்லை. ஆனா அவங்க லித்தோட்ரிப்சி போன்ற நவீன உபகரணங்களை பயன்படுத்தி கல்லை பொடிக்கிறார்கள். அதற்கு செலவும் அதிகம், 10,000 ரூபாய் ஆகிறது. ஆனா சித்த மருத்துவத்திலே சாதாரண மூலிகை கஷாயங்கள் இருக்கிறது. தினமும் டீ குடிப்பது போல அதை செய்து குடித்திருந்தால் போதும். அந்த கல் வந்து 10 mm இருந்தா 5 mm ஆகும், சைஸ் குறையும். குறைஞ்சு வந்து ஒரு கட்டத்துல என்ன ஆகும், அது வந்து தான் இருந்த இடத்தை விட்டு சைஸ் சின்னதான அந்த இடத்தை விட்டு நழுவி கீழே வரும் அல்லவா? அப்படி வரும் பொழுது வலி ஏற்படும். சில நோயாளிகளுக்கு அந்த வரும் பொழுது அது அந்த இடத்திலே 2-3 நாட்கள் தங்கிவிடக் கூட வாய்ப்பு இருக்கிறது. அப்ப 2-3 நாட்கள் அவருக்கு வலி இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த வலியை போக்குவதற்கான மருந்து சித்த மருத்துவத்தில் இல்லை, இல்லை என்று சொல்லவில்லை. இப்ப கஞ்சா, அபின் போன்ற வலி நிவாரண மருந்துகள் இருந்தன, இப்ப தடை செய்யப்பட்டுள்ளன. அதனால் இவர்களால் பயன்படுத்த முடியாது. இப்போ இந்த வலியை, தற்காலிக வலியை நீக்குவதற்கு நவீன மருத்துவத்தின் துணை தேவைப்படுகிறது. இதற்கு மட்டும்தானே தவிர ஒட்டுமொத்த கிட்னி ஸ்டோனை கரைப்பதற்கு அல்ல. அந்த வலியை, தற்காலிக வலியை 1 நாள், 2 நாள், 3 நாள் போக்கடிப்பதற்கு மட்டும் நவீன மருத்துவம் உதவி செய்தால் அந்த நோயாளிக்கு குறைந்த விலையில் கிட்னி ஸ்டோனை கரைத்து விடலாம். ஆனா இன்று சமுதாயத்தில் என்ன நடக்கிறது? அது நவீன மருத்துவத்திடம் போய்விட்டா சித்த மருந்து எடுத்து விட்டாயா, நீ பயங்கர கொலைகாரன், அக்கார்டிங் டு IPC 498 பிரகாரம் நீ கொலை குற்றவாளி என்று சொல்வது போல சொல்கிறார்கள். இது மிக தவறு. நவீன மருத்துவத்தின் துணை இல்லாமலேயே பல நோய்கள் குணமாகிறது. சித்த மருத்துவத்தின் துணை இல்லாமலேயே நவீன மருத்துவத்தால் பல நோய்களை சரி செய்ய முடிகிறது. அப்படி இருக்கும்போது இங்கே எவரும் உயர்ந்தவர் இல்லை, எவரும் தாழ்ந்தவர் இல்லை. ஆனால் சில நேரம் நோயாளிகளின் தேவைக்கேற்ப இணைக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு வரக்கூடிய காலில் வரக்கூடிய புண்கள் இவைகள் பொதுவாக அவ்வளவு எளிதில் ஆறுவதில்லை. நவீன மருத்துவத்தில் அவர்கள் மருந்தெல்லாம் போடுவார்கள், ஆன்டிபயோட்டிக் கொடுப்பார்கள், ஸ்கின் கிராஃப்டிங் வேறு இடத்துல இந்த தோலை எடுத்து அந்த இடத்தில் வைத்து தைப்பார்கள். இதிலும் முடியாத பொழுது அவர்கள் ஆம்பியூட்டேஷன் வெட்டி எடுத்து விடுவார்கள். ஆனால் சித்த மருத்துவத்தில் இந்த ஆம்பியூட்டேஷன் என்ற பேச்சுக்கு இடமே இல்லை. கால்களை வெட்டி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கான ஒரு மிக சிறந்த மருத்துவ முறைகள் இருக்கிறது. இதை பற்றி பல மருத்துவர்கள் ஆல்ரெடி நல்ல முறையில் செய்திருக்கிறார்கள். இப்ப மணிப்பால் எங்களுடைய துறையில் கூட பல டயபெட்டிக் அல்சர் நோயாளிகள் நவீன மருத்துவர்களால் கைவிடப்பட்ட, நீங்கள் காலை வெட்டி எடுக்க வேண்டும், அடுத்த வாரம் கால் வெட்டும் நிகழ்வை வைத்துக் கொள்ளலாம் என்று பிக்ஸ் பண்ணப்பட்ட அந்த நோயாளிகள் கூட அந்த ஒரு வாரத்தில் எங்களிடம் வந்து அந்த ஒரு வாரத்திற்குள்ளாக சித்த மருத்துவம் மூலம் நல்ல முன்னேற்றம் கண்டு மறுபடியும் அந்த சர்ஜனிடம் போய் காட்டும் பொழுது இனி அறுவை சிகிச்சை தேவையில்லை, கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கிறது, அதையே செய்யுங்கள் என்று அவர் சொல்லியதன் பேரில் நாம் நிறைய நோயாளிகளை அந்த புண்ணை முழுவதும் குணப்படுத்தி இருக்கிறோம். ஸ்கின் கிராப்டிங் தேவையில்லை, அறுவை சிகிச்சை தேவையில்லை, இல்லாமலே இவைகள் எல்லாம் சாத்தியம். இவைகளை கண்ணால் கண்ட பிறகு அதே மருத்துவர் மறுபடியும் நமக்கு நோயாளிகளை அனுப்புகிறார். இங்கு வந்து நாம் லீச் தெரப்பி என்ற அட்டை விடுதல் ஒன்றையும் பயன்படுத்துகிறோம் மற்ற உள் மருந்துகளுடன். அந்த அட்டை விடுதல் என்பது நவீன மருத்துவத்தில் FDA all already அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மருத்துவ முறை. ஆக நாம் இந்திய திருநாட்டில் வாழக்கூடிய நவீன மருத்துவர்களுக்கு மருத்துவ உலகில் தெரியாத பல விஷயங்கள் இருக்கிறது. அவர்களை தெரிந்து கொண்டால் அவர்கள் இந்த சித்த மருத்துவத்திற்கும் இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்திற்கும் ஆதரவு அளிப்பார். இன்னும் ஒன்று உதாரணம் சொல்கிறேன். IVF குழந்தை இல்லாதவர்களுக்கு, டியூபல் பிளாக் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு டெஸ்ட் டியூப் பேபி என்று சொல்லக்கூடிய செயற்கை கருத்தரிப்பு IVF செய்கிறார். இந்த சூழ்நிலையில் கூட சில நோயாளிகளுக்கு எவ்வளவு தடவை IVF செய்தாலும் அதில் ஃபெயிலியர் வந்து கொண்டே இருக்கிறது. காரணம், அவர்கள் எண்டோமெட்ரியம் அளவு வந்து குறைந்திருக்கிறது. இல்லை என்றால் அவர்கள் அந்த கரு வந்து பிடித்த கரு வளராமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள். இல்லை என்றால் என்னவென்றே தெரியவில்லை, இடியோபதிக் எல்லாம் நார்மலா இருக்கு ஆனா நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் கூட நாம் சில நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுத்து அதன் பிறகு அவர்கள் IVF வந்து சக்சஸ் ஆயிருக்கிறது. ஏற்கனவே 4-5 தடவை ஃபெயிலியர் ஆன நோயாளிகளுக்கு நமது மருத்துவம் 3 முதல் 6 மாதம் வரை கொடுத்த பிறகு IVF அனுப்பி சக்சஸ் ஆயிருக்கிறது. ஆக இதெல்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், இதெல்லாம் நோயாளிகளுக்காகத்தான் செய்கிறோம். நாம் பணம் பண்ணுவதற்காக நாம் பேசிக் கொண்டிருக்கவில்லை. வயசான காலத்துல எல்லாருக்கும் கை கால் வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி வருது. இப்ப நவீன மருத்துவ திட்டம் போனா அவர்கள் மருந்து மாத்திரைகள் கொடுக்கிறார்கள், வலி நிவாரண மாத்திரை. எத்தனை நாள் சாப்பிடுவீர்கள்? அப்புறம் மெல்ல வயிற்று புண்ணு அல்சர் வருகிறது. நவீன மருத்துவத்தை கூட நாம் சில நோய்களுக்கு தொடர்ந்து சாப்பிட முடியாத சூழ்நிலை இருக்கிறது. இதெல்லாம் நவீன மருத்துவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் வெளிப்படையாக சொல்ல மாட்டார். நோயாளிகள் அவர்களாகவே மாற்று மருத்துவத்தை தேடி செல்கிறார். அவர்களை யார் தடுக்க முடியும்? வர்ம சிகிச்சையும் எண்ணெய், கிளி இதை போன்ற பல ஒற்றடம், பல புற மருத்துவ சிகிச்சையை செய்கிறார்கள். நோயாளிகள் திருப்தியாக இருக்கிறார்கள். ஏன் இந்த ரெண்டையும் இணைத்தால் என்ன ஆகிவிடும்? ஒரு நவீன மருத்துவத்திலும் அதே நோயாளி ஒரு வெளிப்புற மருத்துவம் வர்மத்தை இணைத்தால் என்ன ஆகிவிடும்? நோயாளியே சந்தோஷமா இருக்கிறார். சாமி விட்டா கூட பூஜாரி விட மாட்டார் என்று சொல்வது போல இருக்கிறது. நோயாளிகள் தயாராக இருக்கிறார்கள். நோயாளிகள் ஏற்கனவே இன்டகிரேட்டிவ் மெடிசன் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறார்கள். பல நவீன மருந்துகள் இன்றைய தினத்தில் FDA all அங்கீகரிக்கப்பட்ட மருந்துகள் அல்ல மருத்துவ சிகிச்சை முறைகள் பாரம்பரிய மருத்துவத்திலிருந்து வந்தவை. உதாரணமாக லீச் தெரப்பி, அட்டை விடுதல், டயபெட்டிக் அல்சரை சரிப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, பிளாஸ்டிக் சர்ஜரி, கை விரல்கள் கால்கள் எல்லாம் அறுந்து போனதை திருப்பி ஒட்ட வைத்த பிறகு அட்டை விடுதலையும் சேர்த்து செய்யும் பொழுது மிக விரைவாக உறுப்புகள் இணைகின்றன. இதை நம்ம தமிழ்நாட்டிலும் நடக்கிறது. சித்த மருத்துவர்கள் பலர் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் நவீன மருத்துவர்களின் துணையுடன். இதை பல ஆராய்ச்சி கட்டுரைகளை சொல்கிறது, FDA approve செஞ்சிருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் உள்ள மிக சிறந்த தலை சிறந்த நவீன மருத்துவர்களுக்கு இது தெரிவதில்லை. அந்த பட்டை விடுதல் சித்த மருத்துவத்தின் முறை என்பது அவர்களுக்கு தெரியுமா? இன்னொன்று பூவாபாத் என்று இருக்கிறது, சொரேலியா கார்லிஃபோலியா, அதாவது கார்போகரிசி என்ற ஒரு விதை இருக்கிறது. அதில் செய்த மருந்தை உள்ளாகவும் கொடுத்து விட்டு அதில் செய்த தைலத்தை வெளியில் சோரியாசிஸ் நோயாளிகளுக்கு வெளியில தடவிட்டு சூரிய ஒளியில் நம்ம உடம்பை காட்ட சொல்லுவோம். இப்போ சூரிய ஒளியில் உள்ள அல்ட்ராவயலட் இதில் ஒரு ஸ்டிமுலேஷனை கொடுக்கும் பொழுது இந்த சோரியாசிஸ் சரிப்படுத்துகிறது, லீகோடர்மா என்று சொல்லக்கூடிய வெண்புள்ளியை சரிப்படுத்துகிறது. இதை ஆராய்ச்சி செய்த நவீன அறிஞர்கள் இந்த விதையிலிருந்து சொரேலின் என்ற ஒரு கெமிக்கல் தான் இதை செய்கிறது என்று கண்டுபிடித்து தனியாக பிரித்து லோஷனாக மாற்றி இருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு நவீன மருத்துவத்தில் உள்ள டெர்மட்டாலஜி துறை என்ன பண்றாங்க, சொரேலின் லோஷன் அதை அப்ளை செய்து விட்டு சூரிய ஒளியில் நிறுத்துவதற்கு பதிலாக அவர்களே ஒரு சூரிய ஒளி கூடம் வச்சிருக்கிறாங்க, ஒரு யூவி சேம்பர் வச்சிருக்காங்க. கையிலன்னா கையை மட்டும் அந்த மிஷினுக்குள்ள விட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய வெப்பம் மாதிரி இந்த ஒரு லைட் உள்ள இருக்கு, அது வெப்பம் கொடுக்கும். உடம்பு ஃபுல்லுதுன்னா அந்த சேம்பருக்குள்ள முழுசும் போய் கண்ணாடி எல்லாம் போட்டு கண்ணை பாதிக்க கூடாது அல்லவா, நின்றுட்டு அந்த சுவிட்சை போட்டோம்னா சூரிய ஒளியில் கிடைக்கக்கூடிய அந்த யூவி எஃபெக்ட் இங்க கிடைச்சிருது. இதுக்கு பேரு பூவாபா சித்த மருத்துவத்தின் முறை. நவீன ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபித்து இன்றைக்கு அது நவீன மருத்துவமாக சொல்லப்படுகிறது. பூவாபாத் சுரேலின் என்றால் நவீன மருத்துவம். இது சித்த மருத்துவத்தில் இருந்து வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? மூலிகைகள் மருந்திலிருந்தும் சித்த மருத்துவத்திலிருந்தும் ஆராய்ச்சி மூலம் நிறுவப்பட்ட பிறகு அது நவீன மருத்துவம் ஆகிவிடுகிறது. அதுக்கு பிறகு இதை பயன்படுத்தக்கூடிய நவீன மருத்துவருக்கு இது சித்த மருத்துவத்தில் இருந்து வந்தது என்று தெரிய கூட செய்வதில்லை. உதாரணமாக புரோம்ஹெக்சின் என்ற ஒரு சிறப்பு வந்து சளிக்கு பயன்படுத்தக்கூடியது ஆடாதோடை என்ற செடியில் உள்ளது. ஆடாதோடை மணப்பாகு என்ற சிறப்பு அதை நம்ம சித்தாவில கொடுக்கிறோம். அதே மருந்து ஆராய்ச்சி செய்து புரோம்ஹெக்சின் சிறப்பை மாற்றி இருக்கிறாங்க. ஆர்சனிக் ட்ரியாக்சைடு என்பது நாம் புற்று பதங்கம் என்று கொடுக்கக்கூடிய சித்த மருத்துவத்தின் சேர்ந்த ஒரு புற்று பதங்கம், அதாவது ஒரு ஆன்டி கேன்சர் சீன மருத்துவத்திலிருந்து அவர்கள் எடுத்தது, சித்த மருத்துவத்திலும் இருக்கிறது. இதுவும் சித்த மருத்துவத்தில் உள்ளதுதான். இந்த ஆர்சனிக் ட்ரியாக்சைடை பயன்படுத்தினா தப்பு இல்லையா? சித்த மருத்துவத்தில் உள்ள புற்று பதங்கத்தை பயன்படுத்தினா அது தப்பா, கிட்னி போயிடுமா? குளோரோகுயின், ஆர்டிமிசினின் போன்ற மூலிகை மருந்துகள் மூலிகையிலிருந்து தயாரிக்கப்பட்டவை இன்று வந்து மலேரியாவுக்கு பயன்படுகிறது. இந்த மருந்துகள் இல்லைன்னா மலேரியாவை அவர்களால் ட்ரீட் பண்ண முடியாது. இந்த மூலிகை மருந்துகள் ஆர்டிமிசினின் இல்லைன்னா மலேரியாவுக்கு மருந்து இல்லை. அப்படி இந்த ஆர்டிமிசினின் வந்து கோடிக்கணக்கான மக்களை காப்பாற்றியதால் ஆர்டிமிசியா அன்னோவா என்று சொல்லக்கூடிய மூலிகையிலிருந்து பிரித்து எடுத்ததற்காக அவர்கள் நோபல் பரிசு கொடுத்திருக்கிறார்கள். இது உங்களுக்கு தெரியுமா? ஜாக்சின் என்று சொல்லக்கூடிய மருந்து, கன்ஜஸ்டிவ் கார்டியாக் ஃபெயிலியர் என்று சொல்லக்கூடிய இதய ஃபெயிலியருக்கு கொடுக்கக்கூடிய மருந்து, நரிப்புகையிலை என்று மூலிகையில் உள்ளது, வின்கிறிஸ்டின், பாக்லிடாக்சில் இவை போன்ற பல கேன்சர் மருந்துகள் மூலிகைகளிலிருந்து செய்யப்பட்டவைகள் தான். இந்த மருந்துகள் இல்லை என்றால் இன்று நவீன மருத்துவத்தால் இயங்க முடியாது. அபின், கஞ்சா போன்ற மருந்துகள் சித்த மருத்துவத்தில் வலி நிவாரணியாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. மார்பின் போன்ற மருந்துகளுக்கு சித்த அரசு தடை விதித்திருக்கிறது சித்த மருத்துவத்தில். எனவே சித்த மருத்துவர்களால் அந்த மூலிகைகளை பயன்படுத்த முடியவில்லை. பயன்படுத்த முடியாத பொழுது என்ன ஆகி விடுகிறது? ஆட்டோமேட்டிக்கா நம்மிடம் இந்த மருந்து இல்லை, வலி நிவாரணி மருந்து இல்லை என்று நாமே ஒத்துக்கொள்ளும்படியாக ஆகிவிடுகிறது. ஆனா இந்த மருந்தை நவீன மருத்துவர்கள் பயன்படுத்துகிறார். அரசு ஒரு சட்டம் கூட கொண்டு வரலாம். எந்தெந்த மருந்துகள் எல்லாம் பாரம்பரிய மருத்துவத்திலிருந்து டெவலப் செய்து, அதாவது ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபிக்கப்பட்டு இன்னும் மேம்படுத்தப்பட்டதோ அவைகளில் எல்லாம் நமக்கும் கூட உரிமை இருக்கிறது. இப்ப மார்பின் என்ற மருந்து பப்பாவர் சோம்னிஃபரம் என்று சொல்லக்கூடிய மூலிகையில் உள்ளது. அந்த மூலிகையிலிருந்து செய்யக்கூடிய மருந்து மார்பின். அந்த செடியையும் நீங்க தடை பண்ணி விட்டீங்க, மார்பினும் எனக்கு தரமாட்டேங்கிறீங்க, நான் எப்படி சித்த மருத்துவத்தை பயிற்சி செய்வது? அரசாங்கம் எந்தெந்த மூலிகைகளிலிருந்து மருந்துகள் தயார் பண்ணி நவீன மருத்துவத்தில் பயன்படுத்துகிறார்களோ அதை சித்த மருத்துவர்களும் பயன்படுத்தலாம், உங்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இவர்களையும் பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும். நவீன மருத்துவர்கள் பயன்படுத்தட்டும், பட் அதில் எங்களுக்கும் உரிமை இருக்கிறது. நீங்கள் அரிசியிலிருந்து ஒரு குளுக்கோஸை கண்டுபிடித்து விட்ட ஒரு அரிசியை தடை செய்து விட்டால் நான் எதை சாப்பிடுவது? 50% மேலான நவீன மருந்துகள் பாரம்பரிய மருந்திலிருந்து வந்தவை, இன்னும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. சித்த மருத்துவத்தில் ஒருங்கிணைந்த மருத்துவம் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு வந்தது. LIM, licentiate of integrative medicine என்ற ஒரு படிப்பு வெள்ளக்காரன் காலத்தில் இருந்தது. LIM அது நவீன மருத்துவம் மற்றும் சித்த மருத்துவத்தை இணைத்து உள்ள உருவான ஒரு சிலபஸ். LIM என்ற படிப்பை படித்தவர்கள் MD படிப்பதற்காக இங்கிலாந்து போய் மேற்படிப்பு படித்திருக்கிறார்கள். அப்படி படித்த பல பேராசிரியர்கள் சித்த மருத்துவ கல்லூரியில் வேலை பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் அடிப்படையில் இன்டகிரேட்டிவ் மெடிசன், சித்த நவீன மருத்துவம் இணைத்து படித்தவர்கள். டாக்டர் தேவநாயகம் என்பவர் சென்னையில் உள்ள மருத்துவர். அவர் வந்து எய்ட்ஸ் வந்த காலத்தில் சித்த மருத்துவங்களையும் நவீன மருத்துவங்களையும் இணைத்து அவர் மிக வெற்றிகரமாக பயிற்சிகளை செய்தார். அதன் மூலம் பல நோயாளிகளை ஆன்டி ரெட்ரோவைரல் என்று சொல்லக்கூடிய HIVக்கான மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே பல நோயாளிகளின் சாவை அவர் தடுத்திருக்கிறார் இந்த சித்த மருத்துவத்தின் மூலம். அதே போல சிக்கன் குனியா, டெங்கு, கொரோனா எல்லாம் வந்த காலத்தில் சித்த மருத்துவம் பலரின் சாவை தடுத்து வைத்திருக்கிறது. அந்த நேரத்தில் எல்லாம் ஒருங்கிணைந்த மருத்துவத்தை அரசு அங்கீகரித்தது. கேரளாவை சேர்ந்த கோட்டை மருத்துவக் கல்லூரியின் முதல்வராக இருந்த டாக்டர் CP Matthew அவர்கள் சித்த மருத்துவத்தையும் நவீன மருத்துவத்தையும் இணைத்து அவர் புற்றுநோய்க்கான ஒருங்கிணைந்த மருத்துவத்தை செய்திருக்கிறார். சித்த மருத்துவ மருந்துகளை சேர்த்து கொடுப்பதன் மூலம் நவீன மருத்துவத்தின் தேவையை வந்து குறைத்துக் கொள்ள, அளவை குறைத்துக் கொள்கிறார். அப்படி அளவை குறைத்துக் கொள்வதன் மூலம் பக்க விளைவுகள் வராமல் இருந்து, இரண்டாவது சித்த மருந்துகள் ஒரு இம்யூனோ மாடுலேட்டரி போன்று வேலை செய்வதால் நோய் பரவுவதை தடுத்தது. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களிலும் அவர் செய்திருந்தார். இன்னொன்று பாலியேட்டிவ் கேர் என்ற அடிப்படையில் புற்றுநோயாளிகள் கடைசி காலங்களில் கஷ்டம் இல்லாமல், அதிக கடினம் இல்லாமல், ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகாமல் வீட்டில் இருந்தபடியே கடைசி காலத்தை கழிக்க முடிந்தது இந்த மருந்துகளால். அதையே நம்ம செய்ய முடியாதா? டாக்டர் ஜோசப் தாஸ் என்ற நவீன மருத்துவர்கள் பாளையங்கோட்டையில் இருக்கிறார். அவர் ஒரு நவீன மருத்துவர். அவர் டயபெட்டிக் அல்சர் நோயாளிகளுக்கு இதுவரையிலும் ஒரு 5000 முதல் 10,000க்கும் மேற்பட்ட டயபெட்டிக் அல்சர் நோயாளிகளின் கால்கள் வெட்டி எடுப்பதை தடுத்திருக்கிறார். சிறந்த dermatology journal, journal of dermatology, அதுல அதை பப்ளிஷ் செஞ்சிருக்கிறார். மணிப்பாலில் கூட வந்து அவர் ஒரு சிறப்புரையை ஆற்றி இருக்கிறார். நாட்பட்ட தோல் நோயாளிகளுக்கு அவர் சித்த மருத்துவத்தையும் கலந்து, அதாவது ஒருங்கிணைந்த முறையில் செய்திருக்கிறார். ஆக எனக்கு தெரிந்து ஒருங்கிணைந்த மருத்துவத்தை ஆல்ரெடி ஏதோ ஒரு நவீன மருத்துவர் உங்களுக்கு செய்து காட்டி இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது என்ன தயக்கம்? இப்பொழுது நவீன இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்திற்கு அட்லீஸ்ட் இந்த 7 நோய்களுக்குமாவது நாம் ஒருங்கிணைந்த மருத்துவத்தை நாம் தொடர வேண்டாமா? All India Institute of Medical சயின்ஸ்களில் கூட இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்துறை இருக்கிறது. நிம்ஹான்ஸ் என்று சொல்லக்கூடிய சைக்காட்ரி ஹாஸ்பிட்டல் பெங்களூரில் இருக்கிறது. அது அங்கு அவர்கள் ஒருங்கிணைந்த துறை இருக்கிறது, ஆயுர்வேதா இருக்கிறது, யோகா இருக்கிறது. அவர்களால் ஒருங்கிணைந்த மருத்துவத்தை மனநோயாளிகளுக்கு செய்ய முடியும் என்றால் ஏன் தமிழ்நாட்டில் நான் மேலே சொன்ன 7 நோய்களுக்கும் குறைந்தபட்சம் இதே போல இன்னும் பல நோய்களுக்கு நாம் ஏன் செய்ய முடியாது? தமிழராக, ஒரு தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவராக, ஒரு தமிழக அரசாக நீங்கள் சித்த மருத்துவத்திற்கு தான் ஆதரவு தர வேண்டும். நீங்களும் சித்த மருத்துவத்தின் கதவை அடைத்து விட்டால் எங்கே போவார்கள்? இப்ப சித்த மருத்துவத்திற்கு என்று உள்ள வாய்ப்புகளை தட்டி கழித்து ஒரு 20 வருடம் நீங்கள் இதை அப்படியே அமுக்கி விட்டீர்கள் என்றால் என்ன நடக்கும்? பிறகு இந்த சித்த மருத்துவத்தை பயிற்சி செய்வதற்கு ஆள் இருக்காது. இந்த மருத்துவர்கள் மூலிகைகள் எல்லாம் கிடைப்பதில்லை. இவைகளை சரிவர தயார் பண்ண ஆள் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் நினைத்தால் கூட 20 வருடம் கழித்து நீங்களே விரும்பினால் கூட நாம் இந்த சித்த மருத்துவத்தை மீட்டு கொண்டு வர முடியவே முடியாததாகி விடுகிறது. இந்த மூலிகைகளிலிருந்து ஆராய்ச்சி பண்ணுவது முடியாததாகி விடுகிறது. இப்பொழுது காற்றுள்ள போதை தூற்றிக்கொள். நோயாளிகள் விரும்புகிறார்கள், சித்த மருத்துவம் உயிருடன் இருக்கிறது, சித்த மருத்துவர்கள் இருக்கிறார்கள். இப்படி காற்றுள்ள போதே இப்போவே நாம் ஆராய்ச்சிகளை செய்து இந்த சித்த மருத்துவத்தை ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் சேர்ப்பதற்கான வழிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒருங்கிணைந்த மருத்துவம் எப்படி செயல்படுகிறது என்று நான் சொல்லி முடிக்கிறேன். இப்பொழுது நோயாளிகள் செல்ஃப் டிசிஷன், அவர்களாவே விரும்பி காலையில 9 மணிக்கு ஒரு நவீன மருத்துவரை சந்திப்பார், டயபிட்டாலஜி சந்திப்பார். 10 மணிக்கு முடிஞ்சிடும். அடுத்து தெருவில் உள்ள சித்த மருத்துவரை போய் சந்திப்பார். சந்திச்சு அதே டயபிட்டிஸுக்கு அவர் ஒரு மூலிகை மருந்துகளை வாங்கிட்டு போவார். வீட்டுல போய் சில கஷாயத்தை செய்வாங்க, யோகா செய்வாங்க. ஒரு நோயாளி ஒரே நேரத்தில் பல மருத்துவ முறைகளை அவராவே முடிவு செய்து கொண்டிருக்கிறார். நோயாளிகள் லெவலில் அவர்கள் கட்டத்தில் அவர்கள் மட்டத்தில் ஒருங்கிணைந்த மருத்துவம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இரண்டாவது ரெஃபரல் பிராக்டிஸ். ஒரு நவீன மருத்துவர் அல்லது ஒரு சித்த மருத்துவர் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணும் பொழுது ஒரு இதை போன்ற ரெஃபரல் பண்றாங்க மாறி மாறி. இது அடுத்த மாடல். மூன்றாவது மாடல், ஒரே மருத்துவமனையில் சேம் ஹாஸ்பிட்டல் இரண்டு ரூம்கள் இருக்கும். ஒரு ரூம் நவீன மருத்துவம், ஒரு ரூம் சித்த மருத்துவம். இது எங்க நடக்கிறது? ஒரே குடும்பத்தில் ஒரு மருத்துவர் நவீன மருத்துவரும் ஒரு மருத்துவர் சித்த மருத்துவருமாக இருக்கும் பட்சத்தில் அப்பா அப்பா மகன், கணவன் மனைவி, அண்ணன் தங்கை, அண்ணன் தம்பி, இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும் பொழுது இது நடக்கிறது. இரண்டு ரூம்களில் இந்த நோயாளி இங்கிருந்து அங்க அனுப்புவாங்க, அங்கிருந்து அங்க அனுப்புவாங்க. இங்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, டாக்டர்களுக்கும் பிரச்சனையும் இல்லை, நோயாளிகளுக்கும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா ஸ்மூத்தா போயிட்டு. அடுத்து வந்து ரவுண்ட் டேபிள் மாடல். இதுதான் டாக்டர் தேவநாயகம் அவர்கள் ப்ரப்போஸ் செய்து நிரூபித்தது. அதாவது ஒரே மேஜையில் சித்த மருத்துவரும் இருப்பார், நவீன மருத்துவரும் இருப்பார், நோயாளியும் இருப்பார், நோயாளியின் உறவினரும் இருப்பார். டாக்டர் CN Devanayagam அவர்கள் தன்னுடன் இரண்டு சித்த மருத்துவர்களை எப்பொழுதும் கூடவே வைத்துக் கொள்வார். இந்த ரவுண்ட் டேபிளில் இந்த மேஜையிலிருந்து இப்போ நோயாளியின் முன்னாடியே இவர்கள் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சித்த மருத்துவத்தில் என்ன செய்ய முடியும், நவீன மருத்துவத்தில் என்ன செய்ய முடியும், எதை முதலில் ஆரம்பிப்பது, 2 நாட்கள் இதை கொடுப்போம், அடுத்த நாள் இதை கொடுப்போம், இல்ல முதலே சேர்த்து கொடுப்போம், இதெல்லாம் நோயாளியின் முன்னாடியே டிஸ்கஷன் செய்யப்படும். நாடி பார்க்கிறதா, சித்த மருத்துவம் எல்லாமே அவர்கள் முன்னாடி செய்யப்படும். டாக்குமெண்டேஷன் செய்வார்கள் மெடிக்கல் ரெக்கார்டில். இது ரவுண்ட் டேபிள் மாடல். இதுதான் சிறந்த மாடலாக நான் கருதுகிறேன். அடையாறு கேன்சர் சென்டர்ல இந்த round table model doctor CN Devanayagam model இருந்ததுன்னா கேன்சர் டாக்டர் இருக்கிற அவருக்கு பக்கத்திலே சித்த மருத்துவர் இருப்பார். நோயாளி சித்த மருத்துவத்தின் வாங்குவதற்கு அங்கிருந்து நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தாவோ சிமோகா காட்டுக்குள்ளேயோ வைத்தியரை தேடியோ அலையவே வேண்டாம். ஒரே இடத்தில் அவருக்கு தேவையான எல்லாமே கிடைக்கிறது. அதில் நல்லது செய்கிறதா கெட்டது செய்கிறதா பக்க விளைவு வருகிறதா இல்லையா என்பதை நவீன மருத்துவர் அவர் கண்காணிக்க முடியும், அவர் நேரடியாக பார்க்க முடியும். ஆக அவர் இன்னும் சிறப்பாக நோயாளிகளுக்கான பலனை கொடுக்க முடியும் என்பதுதான். இன்னொரு மாடல் இருக்கு, சோலோ மாடல். சித்த மருத்துவர்கள் BSMS முடித்துவிட்டு கூடவே MBBS degree முடித்த மருத்துவர்கள் நிறைய இருக்கிறார். அவர்கள் சோலோ மருத்துவர், ஒரு மருத்துவரை 2 டிகிரி முடித்தவர்கள் கூட அவர்களுக்கு கூட அந்த ஒருங்கிணைந்த மருத்துவ பயிற்சி பண்ண அனுமதி அளிக்கவில்லை. நீங்கள் சித்தா கவுன்சிலில் பதிவு பெற்றிருக்கிறீர்கள் BSMS முடிச்சுட்டு, இப்ப MBBS முடிச்சுட்டு நீங்க எங்க பதிவு பண்ணும் பொழுது அந்த கவுன்சிலில் உள்ள பதிவை நீங்கள் நீக்கிவிட்டு தான் இங்க வர வேண்டும் என்று அவர்களை கம்பல் செய்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் ஒரே ஒரு கவுன்சிலில் மட்டும்தான் பதிவு பண்ணிருப்பார். அப்ப அவர்கள் ஒரு மருத்துவ முறை தான் பயிற்சி செய்ய வேண்டும். ஆக அரசாங்கம் இதில் கூட கவனம் செலுத்த வேண்டும். 2 முறைகளையும் படித்த மருத்துவர் 2 கவுன்சில்களிலும் பதிவு செய்யலாம். அல்லது இல்லை என்றால் ஒருங்கிணைந்த மருத்துவர் பிரிவு என்று உருவாக்கி அதில் அவர்களை பதிவு செய்ய வைக்க வேண்டும். இரண்டாவது, இதை போன்ற சோலோ மருத்துவர்கள் 2 டிகிரியும் உள்ள டியூவல் டிகிரி மருத்துவர்களை பயன்படுத்தி நாம் இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தை மிக சிறந்த அளவில் எடுத்து செல்ல முடியும். ஏனென்றால் அவர்களுக்கு 2 மருத்துவ முறையும் தெரியும். ஒருங்கிணைந்த மருத்துவ முறையில் நாம் உலகத்துக்கே முன்னோடியாக இருக்க முடியும். இல்லை என்றால் அமெரிக்காவில் உள்ள ஒருங்கிணைந்த மருத்துவத்தின் துறை என்ன சொல்கிறதோ அதே நமது அதை வாய் மூடிக்கொண்டு ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். சித்த மருத்துவத்திற்கான இடம் அங்கு கிடைக்காமல் போய்விடும். ஒருங்கிணைந்த மருத்துவம் என்பது மிக தேவையானது. அதில் ஒரு சிஸ்டமேட்டிக்கா சயின்டிபிக் அடிப்படையில், அறிவியலின் அடிப்படையில் அதை செய்ய முடியும். அதற்காக தகுதியுடைய நபர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். மருத்துவர்கள், மருத்துவ குழுக்களை கொண்டு நீங்கள் இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தை செய்யலாம். இன்னும் பல சித்த மருத்துவர்கள் சித்த மருத்துவத்திற்கு பிறகு கூடுதலாக நவீன மருத்துவத்தின் பல துறைகளை படித்திருக்கிறார்கள். Anatomy, physiology, biochemistry, pharmacology, biotechnology, virology, microbiology போன்ற பல நவீன மருத்துவத்தின் துறைகளையும் படித்து இரண்டையும் அவர்கள் பகுத்து பார்த்து சயின்டிபிக் அடிப்படையில், அதை தரவுகளின் அடிப்படையில் அந்த மருத்துவ முறையை எடுத்துக் கொண்டு போகக்கூடிய தகுதி அவர்களுக்கு இருக்கிறது. உதாரணமா நான் கூட அப்படி சித்த மருத்துவமும் நவீன மருந்தியல் பார்மகாலஜியும் படித்தவன், ரெண்டும் படித்தவன். ஆக இதை போன்ற மக்களின் துணையோடு இந்த இன்டகிரேட்டிவ் மெடிசனை நாம் கண்டிப்பாக முன்னெடுத்து செல்ல முடியும். இது ஒரு காலத்தின் கட்டாயம். இதை வேண்டாம் என்று சொல்லவே முடியாது. நாமே களத்தில் நின்று உலகத்துக்கே முன்னோடியாக சித்த மருத்துவத்தின் ஒருங்கிணைந்த மருத்துவத்தை நாமே முன்னோடியாக கொடுப்பதில் என்ன தவறு என்று தெரியவில்லை. இதை குறித்து நீங்கள் சிந்தியுங்கள், மேலும் விவாதியுங்கள். கண்டிப்பாக சித்த மருத்துவம் மூலமான ஒரு ஒருங்கிணைந்த மருத்துவத்தை உலகத்துக்கு கொடுப்பதற்கு தமிழ்நாடு தகுதி வாய்ந்தது என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.